அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு தையல் வீடியோ தான். என்னடா அவள் இப்போ ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா வீடியோ போடுறாள் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், என்னுடைய மகள் வந்து முதலாம் ஆண்டுக்கு போயிட்டா. அதே மாதிரி தம்பி வந்து ரெண்டாவது மகன் வந்து நர்சரிக்கு போயிட்டார். அப்போ அந்த அலுவலாக கொஞ்சம் வேலையாக இருந்தேன்னா கொஞ்சம் அவைக்கான சாமான்கள் வாங்குவோம், நம்ம வெள்ளைச்செடிகளுக்கு எல்லாமே போயிட்டு தைக்க கொடுக்கணும் அப்படின்ன மாதிரி எல்லாமே அப்படியே எல்லா இப்போ உங்களுக்கு தெரியும் தானே, இப்போ எல்லாமே வந்து வாங்க வேணும். அப்போ அது மற்றது அங்கே நர்சரியில் வந்து பொங்கல் விழா நடந்திருந்தது. அதே மாதிரி நேற்று வந்து ஸ்கூலில் வந்து ஹால் ஹோல் விழா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த முதல் முதல் பிள்ளைகளை போயிட்டு மாலை போட்டு அப்படி செய்கிற ஒன்று நிகழ்வு இருக்குது தானே. அப்போ அப்படியெல்லாம் நடந்தது. அப்போ ஒரு ரெண்டு இடத்துலையும் மாறி மாறி ஒரு நிகழ்ச்சிகள் நடந்தபடியா, அதே மாதிரி இப்படி வந்து அவைக்கு ஒவ்வொரு இதுவள் வந்து வேண்டி கொண்டு தெரிஞ்சபடியா, கொஞ்சம் அவையில படிப்பு சம்மந்தமாக தெரிஞ்சபடியாக கொஞ்சம் என்னால் வீடியோ எடுக்கலாமல் போயிட்டு அதுதான் காரணம். இப்போ என்ன தையல் வீடியோ செய்ய போகிறேன்னு சொன்னால், தச்சிட்டேன் பெலிட் மட்டும்தான் தைக்க வேணும். என்னென்னு சொன்னால், இது வந்து அக்ஷயாவுக்கு கடையில் வந்து வாங்கியிருந்தேன் நான். எனக்கு வந்து வெள்ளைச்சட்டை தைச்சு பழக்கம் இல்லை தானே. அப்போ முதல் முதல் பிள்ளை போய்களை இந்த விளையாட்டை காட்டி வந்து பிள்ளை வடிவில்லாமல் போகக்கூடாது என்ன அப்படின்றதுக்காக இந்த வெள்ளைச்சட்டை வந்து அந்த கடையில் தைச்சு குடிப்பினம் அளவா. இப்போ நாங்கள் கொண்டு போயிட்டு பிள்ளைகள அளவு கொடுப்போம்னு சொன்னால், இப்போ அவே என்ன செய்யணும்னு சொன்னால், அங்கே நல்ல துணிகள் இருக்கும். அப்போ அந்த துணிகளை காட்டிவினோம். அப்போ இந்த வெள்ளைச்சட்டை வந்து அங்கே தைச்சு தந்தது. அப்போ இதை பார்த்துட்டு யாழ்ப்பாணமும் போயிருந்தேன்னா, இப்போ எங்களோட சின்னக்கா வந்து என்ன செஞ்சிருந்தவான்னு சொன்னால், அவாவும் வந்து வெள்ளைச்சட்டை தச்சிருந்தவா. அப்போ அவ சொன்னவா, அப்படி நான் நினைச்சது அந்த பின் இது வந்து அடிக்கிறது கஷ்டம், கோலர் வந்து அடிக்கிறது கஷ்டம் அப்படின்னு நினைச்சேன்னா, அப்போ அவ சொன்னவா, அதை அதை அந்த மெத்தட் எப்படி அடிக்கிற அப்படின்னு வந்து சொல்லி தந்தவா. அப்போ என்ன செஞ்சனான்னு சொன்னால், இந்த துணி வந்து இப்போ நாங்கள் எந்த நாளுமே வந்து அயன் பண்ணி போடணும். ஆனால் யாழ்ப்பாணத்தில் ஒரு துணி நான் பார்த்துக்கிறேன். சின்ன வயசில் எனக்கு அந்த துணி என்று சொன்னால் நல்ல ஒரு விருப்பம். என்ன அப்படின்னு சொன்னால், முந்தி வந்து எங்களை ஸ்கூலில் துணி தாருது. அப்போ அந்த துணியில் தான் நாங்கள் உடுப்பு தைச்சு போடுவோம். சில பிள்ளைகள் வந்து என்ன செய்வேணும்னு சொன்னால், அந்த துணியில் வந்து உடுப்பு தைச்சு கொண்டு வருவினம். என்ன துணின்னு சொன்னால், கடையில் வென்ற துணி. அப்போ அந்த கடையில் வென்ற துணி எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு இப்போ ஸ்கூலில் தாரதை விட கொஞ்சம் வடிவான துணியாகவும் இருக்கும். அதோட வந்து அந்த துணி வந்து அயம் பண்ணாட்டிலும் அயம் பண்ணின மாதிரி அப்படியே நிற்கும். ஊத்தையும் டக்குண்டு போயிடும், துவைச்சா டக்குண்டு போயிடும். அப்படியான ஒரு துணி. அதை மாதிரி தான் நான் இங்கே தேடி திரிஞ்சேன்னா எனக்கு ஒரு இடத்துலையும் அது கிடைக்கல. பிறகு யாழ்ப்பாணத்தில் இப்போ போன இடத்துல அந்த துணி வந்து கிடைச்சிருந்தது. ஒரு மீட்டர் வந்து 450 ரூபா, 350 ரூபா, அப்படி 350 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன் நான். 450 ரூபாய்க்கும் இருந்தது. நான் வந்து 350 ரூபா துணி தான் வாங்கியிருந்தேன். நான் அந்த துணியில் மூன்று கேர் வந்து வாங்கியிருந்தேன்னா, நான் அதில் வந்து இப்போ முதல் முதல் தைக்கிறேன் தானே, இப்போ பிழைச்சானுன்றதுக்காக ஒன்று மட்டும் தைச்சு பார்த்தேன்னா நானாக வடிவாக வந்திருக்குது. நான் தான் தைச்சது. 500 ரூபாவோட வேலை முடிஞ்சது. இந்த வெள்ளைச்சட்டை வந்து கடையில் வாங்கினா இந்த வெள்ளைச்சட்டைக்கு 1300 ரூபா 1400 ரூபா முடிஞ்சிருந்தது. துணி, தையல், கூலி எல்லாத்தோடையும் சேர்த்த மாதிரி 1400 ரூபா. அதே பார்த்து இந்த வெள்ளைச்சட்டியை பார்த்து இந்த வெள்ளைச்சட்டை வந்து நான் தைச்சிருக்கிறேன். கொஞ்சம் அதை விட கொஞ்சம் நீட் குறைவாக தான் இருக்குது. ஆனாலும் முதல் தர வெளியே வந்து தைச்சிருக்கிறேன். கோலர் எல்லாம் அப்படி தைச்சி. இந்த துணி வந்து எனக்கு சின்ன வயசுல சரியான விருப்பம். இது வந்து இப்போ அயன் பண்ணையில் அதால் அப்படி நிற்கிது. அயன் பண்ணினா அப்படியே நல்லா நீட்டாக ஒரு அயன் பண்ண வேணும். முதல் தரம் நல்ல வடிவாக நாங்கள் அயன் பண்ணினோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு வந்து நல்ல நீட்டாக நாங்கள் அயன் பண்ணவே தேவையில்லை. இப்போ அயன் பண்ணாமல் லைட்டாக சும்மா ஒரு நார்மலாக மேலால் தேய்ச்சி போட்டு போட்டால் கூட, அயன் பண்ணாமல் போட்டால் கூட அது கசங்களாக இருக்காது. அப்படியான துணி தான் இது. இதுக்கு ஏதோ ஒரு பேர் நான் மறந்து போனேன். அந்த பேரை தான் எனக்கு ஞாபகம் வருது இல்லையா. இவைக்கு வந்து இந்த முன்னுக்கு வந்து எப்படி வரும்னு சொன்னால், வேண்ட ஸ்கூலில் முன்னுக்கு மட்டும் கொஞ்சம் இந்த இடத்துல நடுவில் மட்டும் கொஞ்சம் பெரிய ப்ளீட்டாக வரும். அதுக்கு பிறகு சின்ன சின்ன ப்ளீட்டாக போகும். அப்போ அதே மாதிரி அந்த வெள்ளைச்சட்டியை பார்த்து அப்படியே தைச்சிட்டேன். இப்போ இதுக்கு வந்து வெளிட் மட்டும் வைக்கல, மற்றும்படி தைச்சாச்சு. அந்த வெள்ளைச்சட்டிக்கு என்ன செஞ்ச சொன்னால், அவாக்கு கொஞ்சம் முழங்காலுக்கு மேலே இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அதை போடலாம். ஆனால் இப்போ பிள்ளைகள் வந்து டக்கு டக்குன்னு வளர்றது தானே. அப்போ இதுக்குள்ள வந்து ஒன்றுமே விட்டடிக்கல, அப்படியே அடித்து தந்திருக்கணும். இதுக்குள்ள வந்து இந்த கொஞ்சம் கூட நாங்கள் இப்போ இதண்டி திருப்ப தைக்கிற அளவுக்கு இல்லை. அப்போ இந்த துணிக்கு நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், கொஞ்சம் கீழே வந்து ரெண்டு மடிப்பு விட்டு அடிச்சிருக்கிறேன். அப்படின்றதுல அவங்க வந்து கொஞ்சம் வளர்ந்த ஆண்டாலும் இப்போ சின்ன பிள்ளைகள்டா அடிக்கடி வளருவினம் தானே. அப்போ கொஞ்சம் இதை விட்டு அடிச்சிருக்கிறேன். அதோட வந்து இந்த துணி வந்து அந்த துணியை விட கொஞ்சம் நல்ல துணி. இப்போ இது வந்து அயன் பண்ணாதால உங்களுக்கு வந்து இடத்துக்குள்ள பார்க்கல இதாக இருக்கும். இந்த அயன் பண்ணின அப்புறம் நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு அளவு தைச்சிருக்கிறேன், உங்களுக்கு பார்க்க தெரியும் நினைக்கிறேன். ஓரளவுக்கு தைச்சிருக்கிறேன். அந்த இது வந்து அவர் நெடுகிலுமே தைக்கிறபடியாக வைக்க கொஞ்சம் இதாக வரும். மற்றும் என்ன வடிவாக வந்திருக்குது. ஆனால் இதுவும் ஓரளவு பரவாயில்லை. இப்போ வேறுங்க குளரெல்லாம் இதை இப்படி மாதிரி அடிச்சிருக்கிறேன். அது மாதிரி உள்ளுக்கும் வந்து உள்ளுக்கு வச்சு அடித்தேன் நான்.
நான் இப்போ வந்து நிறைய உடுப்புகள் வந்து தைச்சிருக்கிறேன். ஆனால் அந்த தைக்கல வீடியோ எடுக்கிறத வந்து மறக்கிறேன். இனி வந்து அந்த வீடியோக்களை வந்து நான் எடுத்து போட வேணும் அப்படின்னு எடுத்து அது உங்களுக்கு பிடிக்குதோ தெரியாத அப்படின்னு கூட தான் நான் எடுத்து போடுறேன். அந்த வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் தைக்க என் உடுப்புகள் வந்து தைக்கல நான் உங்களுக்கு வந்து அதையும் வந்து எடுத்து போடுறேன். இப்போ எல்லாருக்குமே வந்து தையல் வீடியோ பார்க்க பிடிக்காது. அப்போ அதால் தான் நான் அந்த இதை வந்து எடுத்து போடுறேன். இப்போ வந்து அந்த பொங்கலுக்கும் வந்து அக்ஷயாவுக்கு எனக்கு எல்லாமே வந்து நான் தான் உடுப்பு தைச்சிருந்தேன் நான். ஆனால் அது எல்லாருக்குமே பிடிக்காது. இப்போ தையல் வீடியோவை இருந்து பார்த்து கொண்டிருக்க எல்லாருக்குமே பிடிக்காது. அப்போ அந்த இதால் தான் நான் போடுறேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு சொன்னால் சொல்லிக் கொடுங்க, நான் போட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு உடுப்பு கிடக்குது. ரெண்டு வெள்ளைச்சட்டை தைச்செடுத்தேன் நான் கடையில் கொடுத்து. ஒன்று நான் தைச்சிக்கிறேன். அப்போ மூன்று இப்போதைக்கு காணும். இனி ஏதாச்சும் ஸ்கூலில் ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்ட்டு சொன்னால் அந்த வெள்ளைச்சட்டையை தைச்சு கொடுப்பேன். இப்போ இது தைக்க பழகிட்டேன் தானே, அப்போ அடுத்த வெள்ளைச்சட்டை இதை விட நீட்டாக வரும். அப்போ அதை வந்து கொஞ்சம் அழகு வளர தைச்சு கொடுப்போம் அப்படின்ட்டு வச்சிருக்கிறேன். இடையில வந்து தைச்சு கொடுப்போம் அப்படின்ட்டு வச்சுக்கிறேன். நூல் வந்து அறுது என்னத்துக்காகன்னு தெரியல. முதல் வந்து வடிவ தைச்சு கொண்டு வந்தது அன்றைக்கு அந்த சாரி ப்ளவுஸ் தைச்ச அப்புறம் தான் நூல் வந்து அறுபடுது. என்னத்துக்கு அறுபடுதுன்னு தான் தெரியுது இல்லையா. அடிக்கடி வந்து நூல் அறுகுது. இப்போ சில பேர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இது வந்து மற்ற பக்கம் பிரட்டி வச்சு தைச்சி போட்டு அதை திருப்பினோம். அது வந்து எனக்கு இன்னும் நான் பழகையில் இப்படியும் வந்து அடிப்பினோம் சில பேர். அப்போ அதே மாதிரி தான் நானும் அடிக்க போகிறேன். நூலை அறுபடுது, என்னத்துக்கு அறுபடுதுன்னு தான் தெரியல. இதுலேயும் டைட் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன், ஆனாலும் அறுது.
இப்போ வந்து வெளியே தைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இதோடு சேர்த்து விட்டால் வேலை முடிஞ்சுது. அக்ஷயாவுக்கு மூன்று வெள்ளை சட்டியாக போயிட்டோம் ஸ்கூலுக்கு. இப்போ வந்து அடிப்பேன். வந்து வருது நூல் வந்து அறுந்து கொண்டு இருக்குது அடிக்கடி. அண்ட் ஊசி மாற்றினான், ஊசி ஒன்று உடைஞ்சது. அதுக்கப்புறம் ஊசி மாற்றினா ஊசியில் தான் பிரச்சனையும் தெரியல. தைச்சாச்சு ஒரு மாதிரி. வெளி வந்து அழகு தைச்சாச்சு. வெளியில தைச்சாச்சு, வேலை முடிஞ்சது. ஆனால் வெளி பெருசாக கிடக்குது தெரியல. நானும் அளவை பார்க்காம தைச்சி விட்டுட்டேன். அந்த இதுண்டி பார்ப்போம். அது வந்து ஒன்று சின்னவனாகவும் ஒன்று நல்ல நீளமாகவும் இருக்குது. நான் ரெண்டையும் நீளமாக எடுத்து விட்டுட்டேன். உள்ளு வச்சு தான்றது தானே தைச்சாச்சு. இது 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 வந்து கடையில் வாங்கினது, இது வந்து தைச்சது. ஆனால் உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும் பாருங்க. இப்போ கடையில் வாங்கின துணிக்கும் இந்த துணிக்கும், இந்த துணி கொஞ்சம் நல்ல வடிவாக ஒரு நீல கலரில் நல்ல ஒரு வடிவான துணியாக இருக்குது. பார்த்தீங்க தானே? இதுவையும் இதையும் பாருங்க. எது எது வடிவு அப்படின்றத சொல்லுங்க. துணியில் எது வடிவு அப்படின்றத சொல்லுங்க. நீட் கொஞ்சம் அப்படின்றது நல்ல நீட். அடுத்தது வந்து அக்ஷயாவுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து நான் தான் தைச்சிருந்தேன்னா. என்னென்னு சொன்னால் எனக்கு வந்து இதே மாதிரி ஒரு பிளாசோ அடிச்சிருந்தேன்னா, அதே மாதிரி அக்ஸியாவுக்கு வந்து பிளாசோ அடிச்சிருந்தேன் நான். 600 ரூபா, 800 ரூபாய்க்கு துணி வாங்கினேன். 800 ரூபாய்க்கு துணி வாங்கி இது நான் வந்து நல்ல துணி. முதல் வாங்குறது வந்து இந்த துணி எல்லாமே வந்து கொஞ்சம் இதான துணி. இப்போ ரெண்டு மூணு தரம் போட இதாக போயிடும், கொஞ்சம் இந்த மெல்லிய துணி. ஆனால் இது வந்து நல்ல மொத்த துணி. இதில் வந்து அக்ஸியாவுக்கும் பிளாசோ அடித்து எனக்கும் அடிச்சிருந்தேன்னா நான் ஆளுக்கு. முன்னுக்கு வந்து இப்படி மாதிரி வச்சு பின்னுக்கு வந்து லாஸ்டிக் வச்சு அடிச்சிருந்தேன் நான் அவாக்கு. அப்போ அவாக்கு வந்து எனக்கும் பிளாசோ தைச்சு அவாக்கு மூன்று ஜார் வந்து தைச்சிருந்தேன். இது அந்த முத்து வச்சபடி அடிக்கடி இந்த கீழே கீழே இறங்குது. இந்த முத்தை முதலாவது கலட்டி அடிக்கணும், பேரந்தாங்க இல்லாமல் கீழே கீழே வருது. இப்போ மூன்று ஜாரில் அக்ஷயாக்கும் தைச்சு, மேலேயும் தைச்சு கீழேயும் தைச்சு எனக்கும் வந்து பிளாசோ அடிச்சிருந்தேன்னா மூன்று ஜாரில். அப்போ யோசிச்சு பாருங்க, 800 ரூபாவோட மூன்று உடுப்பாக போயிட்டுது. இது வந்து மேலே போட்டு இதை கீழே போடிக்கல அவங்க நல்ல வடிவாக இருக்கும். இப்போ நாங்கள் பெரிய ஆக்களுக்கு போடைக்கு அது வடிவு இருக்காது, சின்ன ஆளுக்கு போட நல்ல வடிவாக இருந்தது. எனக்கும் இப்படி மாதிரி எவ்வளோ தைச்சிருந்தேன்னா நான் அது ரெண்டும் சேர்த்து போட வடிவு இல்லாமல் இருக்குது. வாக்கு வந்து வடிவாக இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. இப்போ வாக்கு கொஞ்சம் கழுத்து பெருசுன்றபடியாக என்ன செஞ்சேனான்னு சொன்னால் கழுத்துக்கு வந்து விடத்துக்கு இந்த ரெண்டுக்கும் வந்து லாஸ்டிக் வச்சு அடித்தேன். நான் லாஸ்டிக் வச்சு அடிக்க இப்போ கழுத்தை சின்ன தைச்சா அவன் தலை வந்து பெருசு, அப்போ தலைக்குள்ளே போகாது. அதெல்லாம் கழுத்தை பெருசாக வச்சு போட்டு இந்த ரெண்டுக்கும் இந்த தோள்பட்டைக்கும் இந்த தோள்பட்டைக்கும் லாஸ்டிக் வச்சு அடிச்சிருக்கிறேன் நாளுக்கு. இப்படி மாதிரி லாஸ்டிக் வச்சு அடித்தேன் நான். அது மாதிரி எந்த உடுப்போலும் சொன்ன மாதிரி தான் அந்த இதுக்குள்ளே போட்டுட்டேன், மிஷினுக்குள்ளே போட்டுட்டேன். இதே மாதிரி வீடியோக்குள்ளே போட்டால் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றதையும் சொல்லிக்கொள்ளுங்க. ஒரு மாதிரி அக்ஷயாவுக்கு இப்போ மூன்று வெள்ளை சட்டையாக போயிட்டுது. கொஞ்சம் நேரம் காணாதால தான் வீடியோ போட இல்லாமல் இருக்குது. சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு, என்ன இப்படி ஸ்கூலால் தான் வீடியோ போட இல்லாமல் இருக்குது, குறைஞ்சி கொள்ளாதீங்க. அதே மாதிரி கட்டாயமாக வந்து நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. புதுசாக பார்க்குற நீங்கள் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இவ்வளவு தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதை மாதிரி வீடியோக்கள் வந்து தையல் வீடியோக்கள் வந்து நான் போட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.